Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டிராக்டர்லாம் ஃபிட் பண்ணி ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஜேசிபி டைப்பில் ஃப்ரண்ட் டோசிங் பக்கெட் மற்றும் பின்னாண்ட பக்கெட் இந்த ரெண்டு மட்டும்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து விற்பனைக்கு வந்து கிடையாதுங்க. அட்டாச்மெண்ட் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். எஸ்ஏ கம்பெனியுடைய ஃப்ரண்ட் டோசிங் பக்கெட் மற்றும் பின்னாட கை பக்கெட் இது ரெண்டு மட்டும்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து விற்பனைக்கு வந்து கிடையாதுங்க. இந்த அட்டாச்மெண்ட்டுடைய மாடல் வந்து 2023வது வருடம் ஜனவரியில் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் டோசிங் பக்கெட் மற்றும் பின்னாட பக்கெட் இது மட்டும் அட்டாச்மெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. விலை வந்து 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.